ஸோ கைஸ், எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொங்கல் ஹாலிடேஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊர்லேருந்து naribyur போயிருந்தாங்க கைஸ். அதோட வீடியோ ஃபுல் வீடியோ தான் அது, பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
ஆடு உரிச்சு கொண்டிருக்காப்புல, ஆடு நல்லா உரிக்கிறாப்புல. தினேஷ் வந்து காலைல இருந்து பார்த்துக்கிட்டு
வாய் தான் பேசுறாப்ல.
சும்மா பேசிட்டே இருக்காப்புல. வேற எல்லாரும் ஆடு உரிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆடு வெட்டி கொண்டிருக்கிறார்கள்.
கடைசி பாயிண்ட்.
கடைசி பாண்டு, கடைசி பாண்டு.
அதை மிதிக்கிறதுக்கு தான்டா கை மாப்பிள்ள போதும் பாரு.
ஒரு பக்கம் கறி வெட்டி முடிச்சோன்னா அருமை மச்சான்மார்கள் மிலிட்ரிலேருந்து வந்து இன்னொரு பக்கம் கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. கறி வெட்ட ஆரம்பிச்சிட்டோன்னா ஒரே அலப்பறை தான். அப்படி ஃபோட்டோ எடு, இப்படி ஃபோட்டோ எடுன்னு கேட்டாங்க. நம்மளும் எடுத்து வளைச்சி வளைச்சி எடுத்தாச்சு. அப்புறம் நெக்ஸ்ட் என்ன, சமைச்சு சாப்பிட வேண்டியதான். அது நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நம்ம நிறைய வீடியோ எடுத்திருக்கோம், அதில் எல்லாம் போடுவோம் கைஸ். பார்த்து என்ஜாய் பண்ணுங்க கைஸ். மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ் நம்மளை. அது மட்டும் இல்லை, மிச்சம் நம்ம பேசுகிற வார்த்தைகள்லாம் கொஞ்சம் ஃபன்னாக இருக்குது, அதையும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். அது சொல்ல மறந்துட்டேன் கைஸ்.
ஆ தப்பா சொல்லுங்க மச்சான். ஸோ கைஸ் ஸோ கைஸ் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆ
ஃபன்னு பயலுக, ஒன்றுமே பண்ண முடியாது கைஸ். அலப்பறை ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
தானே மாப்பிள்ள அது
ஆமாம் இல்லை
நடந்து போயிட்டு வந்துருக்கோம் மாப்பிள்ள அங்கே.
ஆ ஓடுதே மச்சான். மச்சான் இங்கேருந்து ஓட முடியல மச்சான், என்னன்னு தெரியல.
கை வலிக்கு போகிறாங்க.
இங்கே கறி வெட்டி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. அதை பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரத்தில் சட்டி காலியாக போச்சு கைஸ். சாப்பிட்டு இருக்காங்க, அதே வீடியோ அப்லோட் பண்ணிக்க, அதையும் சேர்த்து பாருங்கள்.
தினேஷ் இங்கே லைட்டாக பாருங்க. தினேஷ்
ஏன்னா சீமான் கதை தானே.
தினேஷ்
ஸோ காய்ஸ், ஸோ காய்ஸ், மீசை முளைச்சு எப்படி இருக்காரு பாருங்க. மீசை இல்லாம மீசை முளைச்சு மண்டையில மயிர் இல்லாம எப்படி இருக்காரு பாருங்க.
ஆ
ஸோ காய்ஸ், காய்ஸ் இது விளாக் போட்டுருங்க காய்ஸ்.
நீ போட்டுருவோம். இங்க பாருங்க, எல்லாரும் வணக்கம் சொல்லுங்க. ஆ டேய் இங்கே பாரு, இந்த டீமை பாருங்க, இங்க வணக்கம் சொல்லு.
ஹாய் நண்பர்களே.
ஆ ஆ ஆ
வா வா வா, நல்லா அள்ளி போய்.
மட்டன் தயாரி கொண்டிருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு யூடியூப்பில் நம்ம வீடியோ தான் பறக்கும். யூடியூப்லேயும் இன்ஸ்டாலையும் மச்சான் சமைச்சிக்கிட்டு இருக்காப்புல ஆர்விலேருந்து வந்து அடுத்தடுத்து எல்லோரும் இருக்காங்க. காய்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஷ் ஃப்ரை ரெடி ஆகிட்டு இருக்கு. ரெண்டும் mixed fish and chicken mix பண்ணி சாப்பிட போகிறோம். நான் சாப்பிட மாட்டான், சாப்பிட போகிறாங்க. நான் வந்து சாப்பிட முடியாது, மாலை போட்டிருக்கேன். இந்த பொறப்பு தான் நல்லா ருசிச்சு சாப்பிட கிடைச்சது.
ஸோ காய்ஸ், நீங்கள் வந்து எல்லாரும் என்ஜாய் பண்ணுறாங்க நரிப்பையூரை வந்து பாருங்க. புகழை ஏ தள்ளிக்கப்பா, தள்ளி தள்ளிக்க. புகழையே கண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா உலக வச்சுட்டாங்க. அலை வருது, ஒன்றுமே பண்ண முடியாது. காலம் தள்ளிக்கோ. ரெண்டு பேரும் ஜீவ சமாதி ஆகிட்டாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது காய்ஸ். என்ஜாய் பண்ணுறாங்க காய்ஸ். அலப்பற சாட்டி ஆச்சு காய்ஸ். ஓ my God.
பீச்சுக்கு வந்துட்டு நம்ம பசங்க நல்லா என்ஜாய் பண்ணாங்க கைஸ், பாருங்கள் நீங்களே.
பார்த்தீங்கன்னா ஃபன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜாலி பண்ணிட்டு இப்போ ஃபன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆள் ஆளுக்கு ஒன்று ஒன்று பண்ணுறாங்க. மண்ணை விட்டுறாங்க. ஒன்று கடல் ஆமை, கடல் ஆமை ஒன்று செத்து மிதந்து கிடக்கு, ஓரமாக கரை ஓரமாக மிதந்து கிடக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா அங்கிட்டு ஒரு நீர் யானை ஒன்று மிதக்குது. தண்ணிங்களே மிதந்து தெரியாது. அப்போலேருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். சந்திரன் அரவிந்தான் பார்த்தீங்கன்னா போஸ்ட் கொடுத்துருக்காங்க. மேலே
என்ன பீச்சு பீச்சு பேர சொல்லு.
பார்த்தீங்கன்னா Narippur பீச்சுக்கு வந்துருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா
இதான் நம்ம டீம்.
இதான் நம்ம டீம். பார்த்தீங்கன்னா லேடிஸ் சீரியஸாக வச்சுருக்காங்க, அதை பார்க்கக்கூடாது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மட்டனோட குடலை வந்து அவிக்க ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். அதிலே ரத்தத்தையும் போட்டாங்க. அவிக்க ஆரம்பிச்சிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு மட்டன் பிரியாணி தயாராக போகுது கைஸ். என்ன ஒரு என்ன சொல்லி நம்மளால் சாப்பிட முடியாது.
பெருசாக ஓட்ட விட வேண்டியதுதானே. முதலில் எண்ணெயை ஊற்றவும். பார்த்தீங்கன்னா சிக்கன் மசாலா போட்டுக்கிட்டு இருக்காங்க.
பிரியாணி மசாலா.
பிரியாணி, சரி பிரியாணி மசாலா மாறி சொல்லிட்டேன்.
இதுக்கடையில் பார்த்தீங்கன்னா அவிச்சு வச்ச போட்டி எடுத்து போட்டி ஃப்ரை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க கைஸ். அடுத்து என்ன, அடுத்தடுத்து அவங்க சாப்பிடுவாங்க, நம்ம சாப்பிட முடியாது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு, மட்டன் பிரியாணி.
ஆ சொல்லுங்கள்.
எல்லோரும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
மட்டன் பிரியாணி
அவ்வளோதான் கைஸ். உங்கள் லைஃப்பில் இது மாதிரி எதனா மூமெண்ட் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ்.
பார்த்தீங்கன்னா ஃபைனலாக சாப்பிட ஆரம்பிச்சாங்க காய்ஸ். எல்லாரும் ஐயா சாப்பிட்றாங்க. அருமை மச்சான் தினேஷ் வந்து என்னமோ சொல்லணும்னு விரும்பல, சொல்லுங்கப்பா, சொல்லுங்க சொல்லுங்க. நல்லா பிரியாணி சாப்பிட்றாப்புல, செவனா போட சொல்லுங்க.
போட்டோம்னு வச்சுங்களேன், போத கின்னுன்னு ஏறும்.
ஒன்றும் பண்ண முடியாது.
போத.
ஆ அங்கே பிரியாணி கொடுத்துருக்காங்க. உங்கள் கருத்தை சொல்லுங்க, பிரியாணி எப்படி இருக்குன்னு உங்கள் கருத்தை சொல்லுங்க.
ஸோ காய்ஸ், பிரியாணி ஒன்றும் அந்த அளவுக்கு இல்லை.
ஆ
குழம்பு சோத்துல குழம்பு வந்து சோத்தை போட்டு பிரட்டி வச்சிருக்கோம்.
அதனால கொஞ்சம் நல்லா இருக்கு. இன்னைக்கு பாத்தீங்கன்னா முட்டை நல்லா எல்லாமே இழந்திருக்கு. எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு கைஸ். நாங்க கொஞ்சம் என்ன சொல்லக்கூடாது வீடியோ வந்து எங்க ஊர் எங்க ஊர் ஸ்லாங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கல் அந்த மாதிரி கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கொஞ்சம்
கண்ணாடியை போட்டுக்கோங்க கைஸ்.
கண்ணாடி போடுங்க.
நல்லா இருக்கும் கைஸ்.
இப்ப சொல்லுங்க கைஸ்.
இப்போ கண்ணாடி போட்டு சொல்லுங்க காய்ஸ்.
உடச்சிடாதீங்க கைஸ்.
காய்ஸ் கண்ணாடி கண்ணாடி போட்டு உடச்சிடாதீங்க. சொல்லுங்க இப்போ சொல்லுங்க.
முட்டாயிட்டே இல்லையா?
ஆ சொல்லுங்க சொல்லுங்க, வேகமா சொல்லுங்க.
அதனால் பார்த்தீங்கன்னா கைஸ் கொஞ்சம் எல்லாமே நல்லா இருந்துச்சு இன்னைக்கு.
ஓகே வாடா, வாடா. நீங்க திரும்ப அப்படியே
கொஞ்சம் கைஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எங்கள் சித்தப்பா கொஞ்சம் கைஸ் இன்னைக்கு புதுசாக சமைச்சிருக்காரு.
திரும்பி கொடுக்காரு. டேய் திரும்பி வாங்கடா, திரும்பி திரும்பி சீக்கிரம் வாங்குங்கடா.
ஆனால் இருந்தாலும் எப்படி பார்த்தீங்கன்னா கைஸ் இன்னைக்கு கொஞ்சம் எப்படியுமே எப்படின்னா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அரை பிரியாணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அந்த அளவுக்கு எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா சமைச்சிருக்காப்புல.
எங்க அங்க ஈவன்ட்ட
பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கன் எந்த அளவுக்கு கொஞ்சம் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கும் பாருங்க, அந்த அளவுக்கு வெந்திருக்கு.
அது குடலு.
முட்டையிலேருந்து எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்கு கைஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கைஸ் கொஞ்சம் எல்லாமே நல்லா இருக்கு.
நன்றி நன்றி நன்றி. ஸோ காய்ஸ் எல்லாரும் பிரியாணி குடல்னு சாப்பிட்றாங்க. அது பாருங்க, நான் மட்டும் சாம்பார் சோறு சாப்பிட்றேன். பார்த்து சாம்பார் சோறு தான் சாப்பிட்றேன் பாருங்க.
அவ்வளோதான் காய்ஸ். பொங்கல் லீவுக்கு வந்து ட்ரிப்பெல்லாம் முடிச்சுட்டு
அதுக்கப்புறம் நம்ம தான் பின்னாடி உட்காந்துருக்கோம்ல, வேற என்ன பண்ண?
சண்டே நைட்டு சென்னை கிளம்பணுங்க கைஸ். ஒன்றும் பண்ண முடியாது கைஸ். இதே மாதிரி உங்கள் லைஃப்பில் ஏதாச்சும் சம் சுச்சுவேஷனில் அந்த மாதிரி என்ஜாய் பண்ணியிருப்பீங்களா, அதை மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. மறுபடியும் சொல்கிறேன், மறக்காமல் என் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க கைஸ். Thank you guys.